الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وخذ بيدك ضغثا فاضرب به ولا تحنث إنا وجدناه صابرا نعم العبد إنه أواب. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் பத்தொம்போதாம் நாளுடைய தராவீகை நிறைவு செய்துவிட்டு இருபத்தி மூணே முக்கால் ஜுசுக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தராவீகில் ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே சூரத்து சாது ஓதப்பட்டது. அந்த சாதிலே ரப்புல் ஆலமீன் நபிமார்களின் வரலாறுகளை பல கோணங்களிலே பதிவு செய்திருக்கிறார். அதிலே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு வருகிறது. நமக்கு தெரியும், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் நிறைய சோதனைகளை கொடுத்திருந்தார். நோயின் மூலமாக அவர்களுக்கு சோதி சோதனை எல்லாம் கொடுத்திருந்தார். அவருடைய உடல் முழுக்க தப்சீர்களிலே வருகிறது, கட்டிகள் கொப்பளித்து போயிருந்தது உடலினுடைய எல்லா பகுதிகளையும். கிட்டத்தட்ட ஏழாண்டு காலம் அப்படி இருந்தது. நமக்கு லேசாக ஒன்றுனா தாங்க முடியல. ஆனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஏழாண்டு காலங்கள் உடலிலே கொப்பளித்திருந்த அந்த கட்டிகளை வைத்து கொண்டு அதனுடைய வலியை தாங்கி கொண்டு ரொம்பவும் பொறுமையாக இருந்தார். வீட்டில் ஒருத்தருக்கு நோய் வந்துருச்சுன்னா ஒருத்தருக்கு வந்தால் போதும், குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் படாத பாடுபடணும். அதே மாதிரி தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்திலே ஏற்பட்டது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை விட அவர்களுடைய மனைவி ரஹீமா அம்மையார் ரொம்பவும் பொறுமையாக இருந்தார். கணவனை பராமரிக்கிறது, கணவனை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். ஆனாலும் அதை பொறுமையாக செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் தன்னுடைய கணவர் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது ரொம்பவும் இரக்கம் வருகிறது. என்ன இது, ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் தாண்டி ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு போய் ஏழு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் இது சரியாகலையே அப்படின்னு ஒரு கட்டத்தில் தன்னுடைய கணவனின் மீது இருந்த அன்பின் காரணமாக எப்போதான் இந்த நோய் தீருமோன்னு தெரியலையே என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார்கள். அது ஒன்றும் தப்பான வார்த்தை கிடையாது. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் அந்த வார்த்தை வந்திருக்குது. ஆனாலும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த வார்த்தையை கேட்டுவிட்டு தன்னுடைய மனைவியின் மீது கடுமையாக கோபம் கொண்டார். என்னை படைச்ச அல்லாவுக்கு தெரியும், எனக்கு என்ன நோயை கொடுக்கணும் என்ன கஷ்டத்தை கொடுக்கணும்னு தெரியும். அவன் அதை கொடுத்துருக்கிறான், நான் தாங்கிக்கிட்டு இருக்கிறேன், நானே பொறுமையாக இருக்கிறேன். நீ ஏன் இந்த மாதிரி பொறுமை இழந்து சொன்ன, இது சொல்லியிருக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி சொல்லிவிட்டார்கள், எனக்கு மட்டும் நோய் நல்லாயிருச்சுன்னு சொன்னால் உனக்கு நூறு கசையடி நான் தருவேன், இது அல்லாஹ் மீது சத்தியம் என்று சொல்லிவிட்டார். அந்த அளவுக்கு சத்தியம் செய்து செய்ய சொல்ல வேண்டிய விஷயமும் அல்ல. ஆனாலும் அல்லாஹின் மீது அவர்கள் வைத்திருந்த அன்பு நேசத்தின் வெளிப்பாடாக தன்னுடைய மனைவியை கண்டிக்கும் விதமாக எனக்கு நல்லாயிருச்சுன்னு சொன்னால் நான் நூறு கசையடி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரப்புல் ஆலமீனுடைய நாட்டம் சிறு நாளிலேயே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பழைய பொலிவோடு அழகான தோற்றத்தோடு அவர்கள் வலம் வர ஆரம்பித்தார். யோசித்து பார்த்தாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், நம்ம இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஒரு சத்தியம் பண்ணிட்டோம், இப்போ நல்லா ஆயிடுச்சு, மனைவியை எப்படி அடிக்கிறது, வாழ்க்கை பூரா நாள் பூரா நமக்காக உதவி செஞ்சவங்க பராமரித்தவங்க ஏதோ ஒரு கட்டத்தில் மனவேதனையில் இது எப்போ தான் தீருமோன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, நம்ம அவசரப்பட்டு இப்படி சொல்லிட்டோமே, அதுவும் சத்தியமிட்டு சொல்லிட்டோமே. சத்தியமிட்டு சொன்னால் அந்த காரியத்தை கண்டிப்பாக நிறைவேற்றணும். நிறைவேற்றாமல் இருந்தால் சத்தியத்தை முறிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அதுக்கு பகரமாக பரிகாரம் கொடுக்கணும். குர்ஆனில் அது சம்பந்தமாக விரிவாக வருகிறது. ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அப்போது அல்லாஹ் அவர்களுக்கு சில செய்திகளை சொல்லி அனுப்பினான். அந்த செய்தி அப்படியே குர்ஆனிலே பதிவாயிருக்கு. உங்கள் மனைவியை நூறு கசையடி அடிக்கணும்னு சொன்னீங்க, உங்களுக்கு இப்போ வருத்தமாக இருக்குது, நான் ஒரு வழி உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிறான். வஹுத் பியதிக லிக்ஸன், புல்லு மாதிரி உள்ள பொருளை ஒரு நூறு பொருளை ஒன்றா எடுத்துக்கங்க. நம்ம தெளிவாக உதாரணம் சொல்கிறதா இருந்தால், அந்த வாழை இலையில் பின்னால் மட்டும் இருக்கும் பாருங்கள், அதை அப்படியே கட் பண்ணி நூறு கட்டையை சேர்த்து அந்த நூறு புல்லை சேர்த்து மொத்தமாக ஒரு கட்டு கட்டி வச்சுக்கோங்க. கட்டி ஃபத்ரிப் பிஹி, அதை கொண்டு உன்னுடைய மனைவியை அடியுங்கள். வஹுத் பியதிக லிக்ஸன், புல் கட்டை உங்களுடைய கையிலே நீங்கள் பிடியுங்கள், அதில் நூறு எண்ணம் இருக்கும். ஃபத்ரிப் பிஹி, அதை கொண்டு நீங்கள் அடியுங்கள். அப்படி செய்துவிட்டால் வலா தஹ்னஸ், நீங்கள் சத்தியத்தை முறித்தவராக ஆக மாட்டீர்கள். நீங்கள் சொன்னபடி நூறு அடி அடித்த மாதிரி ஆயிரும். ஒவ்வொன்றா வச்சு அடித்து உங்கள் மனைவிக்கு வேதனை கொடுக்குறதுங்கிறதும் வேணாம். ஏதோ சொல்லிட்டீங்க, அதனால் நான் இப்படி ஒரு உபாயம் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். எனவே நூறு புல்லை முத்தமாக எடுத்து கட்டி ஒரே கட்டாக உங்கள் மனைவிக்கு கொஞ்சம் அடிச்சிருங்க. இன்னா வஜதுனாஹு சாபிரா, நிச்சயமாக அவரை நான் பொறுமையாளராகவே நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப பொறுமையானவங்க. நிஅமல் அப்த், அவர் ரொம்ப நல்ல மனிதர். இன்னஹு அவ்வாப், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவர் நம்மகிட்ட தான் திரும்ப வருவார். அதனால அவங்க சொன்ன வார்த்தையை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. எனவே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் இது போன்ற காரியங்களை செய்யுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஒரு வழி சொல்லி கொடுக்கிறான். அதுதான் இன்றைய தராவீகிலே சூரத்து சாதிலே முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் நாற்பத்தி நாலாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு கணவன் மனைவியும் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. கணவனுக்கு ஏதேனும் சோதனைகள் வருகிற போது அதை மனைவியும் சேர்ந்து பொறுமையோடு எதிர்கொள்ள வேண்டும். ஏதேனும் சில நேரங்களிலே கணவன் ஏதாவது பேசிவிட்டால் கூட அதை மனைவியாக இருப்பவர் பொறுத்து கொண்டால் அல்லாஹ்விடமிருந்தே அவர்களுக்கு பதில் கிடைக்கும் என்பதும் இதன் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதையெல்லாம் சொல்லித் தந்திருக்கிறார்களோ அந்த செய்திகளை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத